ஹலோ விவர்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கார அடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கார அடை, பருப்படை, தவளை அடைன்னு சொல்லுவாங்க. அந்த அடையை நம்ம இன்றைக்கி செய்கிறோம். இதுக்கு தேவையானது பொருட்கள் வந்து அரிசி. அரிசி வந்து நான் மூணு டம்ளர் எடுத்துக்கிறேன். அடுத்தது துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு. அரிசி எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் இந்த ரெண்டு பருப்பையும் கலந்து எடுத்துக்கணும். துவரம் பருப்பு முக்கால் பாகம் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு கால் பாகம் எடுத்துக்கோங்க. முக்கால் டம்ளர் போட்டுட்டு இதை மூணு is to ஒன்னுன்ற ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. அரிசியும் பருப்பும் மூணு is to ஒன்னுன்ற ரேஷியோவில் இருக்கணும். அரிசி மூணு டம்ளர்னால் பருப்பு ஒரு டம்ளர். இப்போ இதை நல்லா கழுவி நாலஞ்சு கழுவு கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிருங்க. நல்லா ஊறட்டும். இப்போ வாங்க விவர்ஸ், நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் எடுப்போம். இந்த அரிசி பருப்போடு சேர்த்து இதை அரைக்கணும். காஞ்ச மிளகாய், சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, பூண்டு, இஞ்சி. இது காரம் உங்களுக்கு தக்கன மாதிரி. அதிகமாக காரம் வேணும்னா மிளகாய் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஊறின அரிசியும் பருப்பையும் எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நான் மிக்சியில் போட்டிருக்கேன். பருப்போட பூண்டையும் சேர்த்து போட்டுட்டேன். மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் கொர கொரன்னு வரும், கிரைண்டர்லேயும் வரும். கொஞ்சமாக செய்கிறதுக்கு மிக்சியில் போட்டுக்கோங்க. நிறைய செய்யணுன்னா கிரைண்டரில் போட்டுக்கலாம். இப்போ பருப்பையும் பூண்டையும் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்காதீங்க. அவ்வளோதான். இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுப்போம். இதுக்கப்புறம் அரிசியை இப்போ நம்ம அரைக்க போகிறோம். அரிசியும் நான் மிக்சியிலே தான் அரைக்கிறேன். ரெண்டு ஜாராக பிரித்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் நிறைய பேருக்கு செய்கிற மாதிரி இருந்தால் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போது இதில் என்னென்ன போடுறோன்னா, அரிசி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மிளகு, சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகா, இஞ்சி, இது எல்லாமே நம்ம இதோடையே போட்டு நல்லா அரைச்சிடுறோம். இதுவுமே ரொம்ப நைஸாக அரைக்காமல் லைட்டாக கொர கொரன்னு தான் அரைக்கணும். ஓகே, இப்போ அரிசியும் நம்ம கிரே மிக்சியில் போட்டாச்சு, அரைச்சாச்சு. இப்போ இந்த அரைச்சதை அந்த பருப்போடு சேர்த்து ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. உப்பு நல்லா கலக்கினதும் இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்குறோம். என்னென்னா வெங்காயம், தேங்காய் நல்லா குட்டி குட்டியாக வெட்டிட்டு அதை எடுத்துக்கிறோம். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அப்புறம் கடலைப்பருப்பு, பெருங்காயம். இதை நம்ம தாளிக்கிறதுக்கு எடுக்கிறோம். இப்போ வாங்க நம்ம தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நீங்கள் தேவையான அளவு தான். கடலைப்பருப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு சிவந்ததும் இப்போது நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயம் நிறையாவே போடலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதும் இப்போ நம்ம அந்த தேங்காய் பீசஸை போடுறோம். அதோட கொஞ்சம் பெருங்காயம் போட்டுருங்க. உப்பு கொஞ்சம், இப்போ இது நல்லா வதங்கி முடித்ததும் இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாவை குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் இதோடய சேர்த்து ஒரு வதக்கு நல்லா வதக்கிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிப்புக்கு தேவையான பொருள் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மாவோட சேர்க்கணும். இப்போ நமக்கு அடைக்கி தேவையான மாவு கிடச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். வாங்க வியூவர்ஸ், இப்போ நம்ம அடை சுடலாம். கொஞ்சம் திக்காகவே ஊற்றுங்க, தோசை மாதிரி மெலிசாக ஊற்ற வேணாம். சுற்றி எண்ணெய் விடுங்க. இதுக்கு எண்ணெயும் கொஞ்சம் நிறையா நேரம் எடுத்துக்கும், நிறையா எடுத்துக்கும், நேரமும் நிறைய நேரம் ஆகும். தோசை மாதிரி சீக்கிரம் வெந்துடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக வேக வச்சு பரட்டி போட்டு திருப்பி கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. ரெண்டு மூணு வாட்டி முன்னையும் பின்னையும் நல்லா பரட்டி போட்டு செவந்து வந்ததும் நல்லா பாருங்கள், செவந்து வந்துடுச்சு. அவ்வளோதான் வியூவர்ஸ், நம்ம அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பர்ஃபெக்ட் சைட் டிஷ் என்ன பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும். சூப்பராகவே இருக்கும் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா. நம்ம இன்றைக்கி சிக்கன் தொக்கு வச்சு சாப்பிட்றோம்.